இந்த பூனைக்கு ரொம்ப பசியாக இருந்தால் தாங்க கத்திக்கிட்டு வருது. பசி இல்லைன்னா அது மாட்டு எங்கிட்டோ திரிய மாட்டிருக்குது. ரொம்ப பசியாக இருந்தால் நாம் போய் ஒருத்தர்கிட்ட சாப்பாட்டுக்கு பசிக்குதுங்க சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அது மாதிரி இந்த பூனை ரொம்ப பசியாக இருந்தால் தான் வந்து கத்திக்கிட்டே இருக்கும் என்கிட்ட வந்து. நான் போகிற இடத்துல திரிஞ்சிக்கிட்டே இருக்கேன். பாத்திரம் விளக்க போனால் பாத்திரம் விளக்குற இடத்துக்கு, உள்ளே வந்தால் உள்ளே வரும். வாடா பாவம் குடி, அப்புறம் நீ பாதி வச்சுட்டு போயிடுவ, மழையில் நனைஞ்சிட்டு கிடக்கும். முருகன் ப்ரோ, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அன்றைக்கி நான் விரட்டு அன்றைக்கி விரட்டி விட்டீங்க, இன்றைக்கி பால் ஊற்றுறீங்க பூனைக்கு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? விரட்டி விட்டது வந்து அணிலை பிடிக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தப்பு செய்யறதை திருத்துறது அது, சரிங்களா? நம்ம விரட்டி விட்டோம் அப்படின்னா அதுக்கு அந்த பயம் வரும், அணிலை பிடிக்கக்கூடாது அப்படிங்க. அது வேறு எங்கேயாவது பிடிச்சிட்டு போகுது, ஏன் முன்னாடி அணிலை பிடிக்கிறது எனக்கு அது தப்பாக தோணுச்சு. பாவம் அந்த அணில், அதனால் நான் விரட்டி விட்டேன். அதுக்காக என்னை தேடி வந்து கத்தும்போது பசிக்கு பால் ஊற்றாமல் இருக்க முடியாது. நான் ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கேன், சரிங்களா? அதனால் என்னால் தப்பு செய்கிறவங்க சண்டை போட முடியுமே தவிர திரும்ப அரவணைப்பு பண்ணணும். அதுதான் நல்லா தாய்க்கு அர்த்தம். அது மனுஷங்களுக்காக இருந்தாலும் சரி, ஜீவன் இந்த இந்த மாதிரி ஜீவன்களுக்காக இருந்தாலும் சரி, நான் ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கிறதால எந்த ஒரு குட்டிங்களையும் விரட்ட முடியாது, சரிங்களா? உங்களுக்காக தான் அந்த வீடியோ. அதான் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, பூனை விரட்டி விட்டீங்க அப்புறம் பாலை ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான், சரிங்களா? பாவம், ஆனால் வந்து இந்த பூனை ரொம்ப பசியாக இருந்தால் தான் வருது, இல்லைன்னா அது மாட்டுக்கு எங்கேயோட்டு இருக்குது. இப்போ பா பாருங்கள், இந்த பாலை குடிச்சிச்சின்னா அது மாட்டுக்கு படுத்து கிடக்கும் கொஞ்சம் நேரம், அப்புறம் அப்படியே அங்கிட்டு எந்திரிச்சு ஓடிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் வரும். இல்லை சாயங்காலம் பசிச்சுதுன்னா சாயங்காலம் வரும். இப்போ அதுவே குடிக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்னும் இருக்குது, அதுவே வச்சிரும் பாருங்கள். அதால் தான் கொஞ்சமாக ஊற்றினேன். ஏதோப்பா என்னால் முடிஞ்ச ஒரு உதவி. உதவின்றதை விட இதுக்கெலாம் வந்துட்டு வசதி வாய்ப்பெலாம் தேவையில்ல இல்லையா? நாலு ஜீவனுக்கு வந்து சாப்பாடு போடுறதுக்கு வசதி வாய்ப்பெலாம் தேவையில்ல. என்கிட்ட உள்ளதை இந்த பூனைக்கும் சரி, அணிலுக்கும் சரி, காக்காய்க்கும் சரி, என்னால் முடிஞ்ச ஒரு உணவுகளை கொடுத்துட்ருக்குறேன். என்னால் ஒரு மூணு ஜீவன் பசி அடங்குனாலும் அது வந்து எனக்கு ஒரு திருப்தி. ஏன்டா போதுமாடா டே பாருங்கள். அப்புறம் அணில் பிடிக்க தான் போகுது பாருங்கள், நீங்களே பாருங்கள். நான் சண்டை போட்டால் சண்டை போடுறேங்கிறீங்களே, இங்கே பாருங்கள். அங்கே வந்து அணிலுக்கு சாப்பாடு வச்சுருக்குறேங்க. இந்த அணிலுக்கு வந்து சாப்பாடு அங்கே வச்சுருக்குறேங்க. அது வந்து எடுத்து சாப்பிட வரும். இப்போ பாருங்கள், அந்த அணிலை போய் பிடிக்கிறதுக்கு அங்கே பாருங்கள். அப்புறம் இப்படி இருந்தால் நான் சண்டை போடணுன்னா சண்டை போட மாட்டேனா? ம், விரட்டி தானே விடுவேன். பாலை ஊற்றின உடனே குடிச்சு போட்டு கம்முன்னு படுக்கணும்ல, அது மாட்டும் போய் அணிலை பிடிக்கிறதுக்கு போய் உக்காந்துருக்குது பாருங்கள். அணிலன்னே அணிலன்னே வராதிங்க, பூனை உக்காந்துருக்காக. டேய் அடிக்க பூனையை வந்து அடிக்கக்கூடாது சொல்லுவாங்க. என்னமோ சொல்லுவாங்க, ஒரு வசனம் ஒன்று சொல்லுவாங்க, பூனை பண்ணுறது கொட்டமாக அடித்தா பாவமா அப்படின்னா அது சரியான கொட்டம் பண்ணுமா, ஆனால் அதை அடித்தா மட்டும் பாவமா. பார்த்துங்க இது எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இது வந்து செய்யறதெல்லாம் தப்பாக தெரியல, ஆனால் அது ப கொட்டம் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க, அதை அடித்தா பாவம்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட பூனையை அடி எனக்கு தெரிஞ்ச வரையிலும் அடித்தாலும் தப்பு இல்லைங்கிற. பாலை ஊற்றுனோன்னே பாலை குடிச்சுப்புட்டு அது மட்டும் போய் படுக்கலாம்ல, போய் வேட்டையாடுறதுக்கு போய் நிற்கிறாங்க. அது அணிலை பிடிக்கிறதுக்கு. விட்டுருவனா நான்? வாங்க போகலாம், போய் அவங்கள விரட்டி விடுவோம். ஆளி மூஞ்சியும் பாரு. டேய் என்ன, ஹேய் அணில் அண்ணன் என்னோடய ஃப்ரெண்டு, அவரை போய் பிடிக்க போகிற? ஆளி மூஞ்சி பார்த்தியா? ஆ இங்கே பாரு, பசி அடங்கிடுச்சுல்ல, ஓடிரு, இந்த பக்கம் வராத, ஓடிரு. அங்கே பாருங்களா, அங்கே தான் போய் படுக்கும். ஹேய் இங்கே வா, பா, போய் கிணத்துல பால் இருக்குது, போய் குடி போ. புனஸ் புடாஸ் பா. நானாக துரத்துற வரலையும் போகாதுங்க, சரியான குறும்புக்காரன். இதில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சுங்க, காலையில் வந்து சாப்பிட்ருச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே வச்சுருக்குறேங்க, இன்னும் வரல. அணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், சப்போட்டா மரத்துலேருந்து அதில் கூடு கீடு கட்டியிருக்குதா என்னன்னு தெரியல. அங்கே தான் நிறைய அணில் இருக்கும், அந்த சப்போட்டா பழமெல்லாம் சாப்பிட்டு.